ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுடனான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. கீரிப்பாறை, காளிகேசம், பரளியாறு உள்ளிட்ட குமரி மாவட்டம் முழுவதும் 9 கோட்டங்களில் தமிழ்நாடு அரசின் ரப்பர் தோட்டங்கள் உள்ளன. அரசு ரப்பர் கழகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் இந்த ரப்பர் தோட்டங்களில் உள்ள ரப்பர் மரங்களில் இருந்து ரப்பர் பால் வெட்டி எடுத்தல், அதனை பதப்படுத்தி ரப்பர் சீட்டுகளாக மாற்றுதல் உள்ளிட்ட பணிகளில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக ஊதிய உயர்வு, பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக 50க்கும் மேற்பட்ட பேச்சு வார்த்தைகள் அரசு தரப்பில் நடத்தப்பட்டு தோல்வியடைந்தன. இந்நிலையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அரசு ரப்பர் கழக கார்ப்பரேஷனில் வைத்து வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் தலைமையில் ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள் சங்கங்கள் இடையேயான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டியதாக தெரிவிக்கப்பட்டது. தொழிலாளருக்கு ஏற்றாற்போல் அனைத்துவித உதவிகளும் செய்து தருவதாக உறுதியளிக்கப்பட்டது. தமிழக அரசு சார்பில் சுமார் 70 கோடி ரூபாய்க்கு பல்வேறு திட்ட பயன்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மதிவேந்தன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அரசு ரப்பர் கார்ப்பரேஷனில் உள்ள தொழிலாளர்களுக்கு சிஎஸ்ஐ தரமான மருத்துவமனை மற்றும் தற்போது உள்ள 585 குறைந்தபட்ச தொகை 45 ரூபாய் அதிகரித்து 630 ரூபாய் உயர்த்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசு ரப்பர் கழக கார்ப்பரேஷனில் பணி செய்யும் தொழிலாளர்களுக்கு உபகரணங்களை வாங்க 225 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டதாகவும், அதே போன்று பாதிப்பு தொகை 10,000-இலிருந்து 15,000 உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், உபகரணங்களை கூர்மைப்படுத்த 80-லிருந்து 100 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பால் வெட்டும் போது மிருகங்களால், விஷ பாம்புகளால் உயிர் பலிகள் ஏற்படும் போது அதிகபட்ச நிதி வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையை சங்கங்கள் ஏற்றுக்கொண்டு சென்று உள்ளதாகவும், அவர்களுக்கு எந்த விதத்திலும் அரசு உதவி செய்யும் எனவும் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இதில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தலைவர்கள், செயலாளர்களோட இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முடிவுகளை இன்னைக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த சங்கத்தை சார்ந்த அனைத்து தலைவர்கள் கூட நானும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களோடு பேசினதையொட்டி குறைந்தபட்ச ஊதிய தொகையை 45 ரூபாய் அதிகப்படுத்தி டோட்டல் அமௌண்ட்
வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை முடிச்சிருக்கோம்.
கிட்டத்தட்ட 45 ரூபாய் டோட்டலாக
585, 585 plus 45
585 plus
plus 45.
45, 630, 630.
45 rupees 630 ருபீஸ்க்கு நாங்கள் முடிவு செய்திருக்கோம். வெற்றிகரமாக இந்த பேச்சுவார்த்தை மிக சுமூகமாக முடிவு செய்திருக்கோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இங்கே இருக்கிற அரசு ரப்பர் கார்பரேஷனை சார்ந்த தொழிலாளர்களுக்கு வேற என்னென்ன கூடுதலாக நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிறத நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷன் சார்ந்த சேர்மன் எம்டி உடன் ஆலோசித்து அவங்களுக்கு ஓவர் கிலோ ரேட் வந்து 7.50 பர் கேஜியா இருந்ததை 8 ரூபா பர் கேஜியாக அதிகப்படுத்தியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு HRA என்று சொல்லக்கூடிய ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை 200 ரூபாயிலேருந்து 225ஆக உயர்த்தியிருக்கிறோம். இது இல்லாமல் நம்முடைய ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை வந்து 15,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாயாக அதிகப்படுத்தியிருக்கிறோம். அப்புறம் ஃபியூனரல் எக்ஸ்பென்சஸை 10,000 ரூபாயிலேருந்து 15,000 அதிகப்படுத்தியிருக்கிறோம். கூடுதலாக அவங்களுக்கு உபகரணங்களை கூர்மை செய்யறதுக்காக அவங்களுக்கான தொகைகளை 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாகவும் 100 ரூபாயிலிருந்து 120 ரூபாயாகவும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். இத்தனை சலுகைகளையும் நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷனில் தொழிலாளர்களுக்கு பயனளிக்கிற விதமாக நானும் நம்முடைய வனத்துறை நம்முடைய அமைச்சர் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுடன் இணைந்து அனைத்து தொழிற்சங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் அனைத்து சங்க தலைவர்களும் சுமூகமான முறையில் இதுக்கு ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இது இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகளை அங்கே இருக்கிற சங்கத்தை சார்ந்தவர்கள் வைத்தார்கள். மிக முக்கியமாக இந்த CLR அவங்க கேஷுவல் லேபர்ஸ்க்கு வந்து பெர்மனன்சி பண்ண வேண்டியது. இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மருத்துவமனை ESI மருத்துவமனை அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க உபயோகம் செய்கிறதுக்காக நல்ல தரமான மருத்துவமனை. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக பல்வேறு கோரிக்கைகள், இது எல்லாத்தையும் தொடர்ந்து பரிசீலித்து அவங்களுக்கு என்னென்ன முறையில் அடுத்தடுத்த கட்டமாக படிப்படியாக நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷனில் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் தொடர்ந்து ஒவ்வொன்றாக செய்வோம். அரசு ரப்பர் கார்பரேஷனை இன்னும் லாபகரமாக நீட்டும் நிறுவனமாக கொண்டு வரதுக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தல்படி ஏர்னஸ்ட் அண்ட் யங் அப்படிங்கிற ஒரு பகுப்பாய்வு செய்து அதற்கான ரிப்போர்ட்டையும் இன்னும் கூடிய சீக்கிரம் அதை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம அதில் என்னென்ன கருத்துக்களை ஏற்றுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இங்கே இருக்கிற இந்த நிறுவனத்தில் சில மாற்றங்களையும் கொண்டு வந்து அடுத்த கட்டத்தில் இந்த அரசு ரப்பர் கார்பரேஷன் லாபகரமாக கொண்டு வரதுக்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும்.
இப்போ லாபமாக செயல்படுதா நஷ்டமாக செயல்படுதா? எவ்வளோ ஆண்டுக்கு எவ்வளவு லாபம் அல்லது நஷ்டம்?
அதுதான், அதாவது அரசு ரப்பர் கார்பரேஷனில் வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ நம்முடைய திமுக ஆட்சி வந்ததுலேருந்து எப்படி டான்டி தொழிலாளர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி அங்கே இருக்கிற பங்களிப்பு தொகையை கொடுத்து அவங்களுக்கு கிராட்டிடியூ கொடுத்து எல்லாம் சிறந்தபடி அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷன் சார்ந்த மக்களுக்கும் ஒவ்வொன்றாக படிப்படியாக செய்து கொண்டிருக்கிறார். இப்போது இப்போ கூடுதலாக இவங்களுக்கு வந்து HDFCயில் நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷனை சார்ந்த சேர்மன் திரு கௌஷல் அவர்களும் நம்முடைய எம்டி திரு கிருபாசங்கர் அவர்கள் முயற்சியோடு இன்னைக்கு அவங்களுக்கு HDFC பேங்க்குடன் இணைந்து கிட்டத்தட்ட 66 லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸையும் நாங்கள் டைப் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையும் நாங்கள் செய்கிறோம். கார்பரேஷனில் எங்கெங்கே லாஸ் மேக்கிங்காக இருக்கோ அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம். படிப்படியாக ஒவ்வொன்றாக அதை பார்த்து எங்கெங்கே வந்து லாபம் ஈட்ட முடியும் அதையும் அனலைஸ் பண்ணி ஒவ்வொன்றாக சரி செஞ்சு கொண்டே வரோம்.
சார், இந்த வேட்டை
வனவிலங்குகளால் வந்து பாதிப்பு அதிகமாயிட்டு இருக்குது. அது அச்சம் அந்த தொழிலாளர் மட்டும் இல்லை, வனத்துறை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் அந்த அச்சம் அதிகமாயிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
இப்போதைக்கு வந்து ஃபென்சிங் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். சோலார் ஃபென்சிங் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே இருக்க தொழிலாளர்கள் வந்து பாதுகாக்க கூடிய வகையில் அவங்களுக்கு வந்து எந்த பாதுகாக்க ஒரு நிலையில நம்ம இந்த அரசு ரப்பர் கார்பரேஷன்ல எப்படி எப்படி செய்யலாம், அதாவது ஃபென்சிங் பண்றது இந்த மாதிரிலாம் பண்ணி சோலார் ஃபென்சிங்லாம் பண்ணி அவங்களுக்கு காப்பாற்றுற ஒரு நடவடிக்கையாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஒவ்வொன்றாக நான் செய்யறோம்.
சார், இந்த வேட்டை தடுப்பு காவல்.
இந்த ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தை வந்து எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தது? இப்போ இந்த பேச்சுவார்த்தைங்கிறது ஏற்கனவே எத்தனை தொடர்ந்து போராட்டங்கள் போடிக்கிட்டு இருந்தாங்க.
எது
இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு இது முடிவுக்கு வந்தது?
கடந்த இன்னும் 2000 டிசம்பர் 20, 2022 நம்ம வந்து கடைசியாக அந்த ஊதியத்தை அதிகப்படுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் சில நிலுவையில் இருக்கு. அந்த தொகை உட்பட இப்ப நம்முடைய மாவட்ட அமைச்சர் இதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதுலேயும் சுமூகமாக சில கருத்துக்களை வந்து அவங்க பரிமாறிக்கிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாவது பேச்சுவார்த்தையில நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்களும் சங்கத்தை சார்ந்தவர்களும் பேசியதுல இன்னைக்கு நல்லபடி மகிழ்ச்சியாக.